சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு நான்கு. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் அண்ணாசாமி தம்பரான் சொன்ன, ரத்னசாமி தம்பரான் சொன்ன, பாக்கிய தம்பரான் சொன்ன. இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி வடபழனி சென்னை. ஆ உ இ ஓ ஏ இம். இனிய சுதந்திர தினம், இந்திய சுதந்திர தினம் சிறப்புடன் கொண்டாடப்பட்டு முடிவுற்றிருக்கிறது. சுதந்திர தினத்தில் நிறைய பேருக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் மீண்டும் தேசபக்தியோடு நினைவு கூறப்பட்டிருக்கிறது. பழைய சுதந்திர தினத்தை விட இந்த ஆண்டு கொஞ்சம் அந்த விழிப்புணர்வுகள், தேசபக்தியை சார்ந்த செய்திகள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே பரவுன மாதிரி ஒரு தோற்றம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் சுதந்திரம் வந்தது சுதந்திரம் வந்ததுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர, அந்த காலகட்டத்தில் அதுக்கப்புறமும் அதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்து முஸ்லீம் கலவரம் நிறைய நடந்து அது நிறைய மக்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் மூடி மறைக்கப்பட்டது, சரியாக சொல்லப்படாமல் இருந்தது. இன் பாகிஸ்தான் பிரிஞ்சு போனது, அதனால் ஏற்பட்ட குழப்பங்கள். இந்தியாவுக்குள்ளே இருந்தன்னா சமஸ்தான மன்னர்கள், அதாவது அங்கங்கே இந்த அந்த பழைய மன்னர்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கு தனித்தனியாக இந்தியா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் சர்தார் பட்டேல் போன்றவங்க எப்படி அதை ஒருங்கிணைத்தாங்க. அப்புறம் கடைசி வரையும் ஹைதராபாத் ஆந்திரா இப்போ இருக்க ஹைதராபாத் வந்து இந்தியாவோட சேர மாட்டேன்னு சொன்னது, கோவா சேர மாட்டேன்னு சொன்னது, காஷ்மீரில் பிரச்சனை, இது எல்லாம் இப்போ கொஞ்சம் மக்கள்கிட்ட தகவல் தெரியாமல் இருந்ததெல்லாம் இப்போ அதிகமாக தெரிஞ்சிருக்கு இந்த ஆண்டு. இன்னும் நிறைய செய்திகள் வரலாற்று சேர்ந்தது இருக்குது. அதை பற்றி வந்து அப்பப்போ வரும். இப்போ முக்கியமான செய்தி என்ன, இன்னைக்கு பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, நாளைக்கு பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. என்ன வருதுன்னா ஆடி கிருத்திகை. நாளைக்கு இந்த ஆடி கிருத்திகை வேல்மாறல் அகண்ட பாராயணன்ற முறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர் இருபத்தி தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் பாராயணம் செய்யப்படும். பாராயணம்னு என்னன்னு கேட்டிருக்காங்க ஒரு கருத்து பதிவில். முற்றோதல்னு தமிழில் சொல்கிறோம், திருவாசகம் முற்றோதல்ன்ற மாதிரி வேல்மாறல் முற்றோதல்னு சொல்லிக்கலாம். அல்லது பாராயணம் என்பது திரும்ப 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 படித்தல், தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கு. அதை தவிர வேறு எதுவும் இல்லாமல் அதை மட்டுமே படிக்கிறது தான் பாராயணம். அகவல் பாராயணம்னு சொல்லுவாங்க. அருட்பெருஞ்சி அகவலை படி தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க உங்களால் முடிஞ்ச வரையும். அது பேர் அகவல் பாராயணம், திருப்புகழ் பாராயணம், திருமுறை பாராயணம், திருவாசகம் பாராயணம், இப்படி எல்லாமே சொல்லலாம். இல்லை வேல்மாறலை மட்டும் பாடுவதனால் இது வேல்மாறல் பாராயணம். நாளைக்கு காலையில் பொழுது விடிஞ்ச உடனே ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலையில் ஆறு மணி அளவு இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெறுகிறது. எங்கன்னா சென்னையில் அருள்மிகு பொங்கியம்மா மோனாம்பிகை அப்புறம் ஸ்ரீ சாதுராம் சாமிகள் இவங்களுடைய ஜீவசமாதி இருக்கிற இடம்தான் பொங்கி மடாலயம், நங்கநல்லூர், சென்னை. இவர்தான் சாதுராம் சாமிகள், குரு அருணகிரிநாதர், வள்ளிமலை சாமிகள் இந்த படம்லாம் இருக்குது. இது குறித்து அழைப்புதல் நம்ம வந்து காணொலி பதிவிட்டிருக்கிறோம். வாய்ப்புள்ளவர்கள் நேரில் சென்று கலந்து கொள்ளுங்கள். விருப்பப்படுறவங்க எவ்வளோ நேரம் அது பாராயணம் பண்ணாலும் பண்ணுங்க. ஒன்றும் கட்டாயம் கிடையாது. இருபத்தி நாலு இருக்கணும் தான். அதுக்கு இருக்கவங்க தொடர்ந்து இருப்பாங்க. அவங்களுக்கு உரிய உணவு, தேநீர், தங்குமிடம் எல்லா வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ராத்திரிலலாம் தங்கலாம். தாய்மார்கள் பெண்கள்லாம் வந்து அதுக்குரிய பாதுகாப்போடு வசதியோடு தங்கலாம். ஆனால் முன்கூட்டியே சொன்னால் உணவு வசதியெல்லாம் செய்யறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை நம்ம அப்பப்போ போயிட்டு போயிட்டு அதில் பங்கு கொண்டு வரலாம் அப்படின்னாலும் போயிட்டு வரலாம். அவங்க சூழ்நிலை விருப்பத்தை பொறுத்தது.
முக்கியமாக என்னென்னா, இந்த வேல்மாறலை எப்படி படிக்கணுன்றது அங்கே இருக்கிறவங்க படித்து பாராயணம் பண்ணுறாங்களோ அதுதான் வந்து அந்த வழிமுறை. நம்மளும் படிக்கலாம், அந்த வழிமுறைன்னு இருக்குது. இப்படி படித்து இப்படி படிக்கணும் அப்படின்றத அது அவங்களுக்கு பழக்கமான இதனால் அவங்க பாட்டு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. புதிதாக இந்த மாதிரி புத்தகம் பார்த்து படிக்கும்போது நமக்கு அந்த சில வழிமுறைகள்லாம் எப்படி படிக்கணும்னு தெரியாது. ஏற்கனவே நம்ம கடந்த ஆண்டு அதை குறித்த காணொலி பதிவு செஞ்சுருக்கோம், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் நாளைக்கு முடிஞ்ச வரையும் நேரில் சென்று நம்ம பாராயணம் செய்வதை காணொலி முழுக்க இருபத்தி நாலு மணி நேரம் இல்லைனாலும் ஒரு பத்து இருபது நிமிஷம் மாற்றம் முழுமையாச்சும் அதை பதிவு செய்ய முயற்சி செய்கிறேன். அவனர்களாலே வந்தாலும் நாளைக்கு அதுக்கு எல்லா விதமான சூழ்நிலையிலும் வசதிகளும் அருள்மிகு அருணகிரிநாதர், வள்ளிமலை சாமிகள், சாதுராம் சாமி மற்ற எண்ணிலா கோடி சித்தர்கள் நமக்கு அருள் செய்யணும். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நமக்கு வாழ்க்கையில் எந்த துன்பங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் இந்த வேல்மாறால் பாராயணத்தினால தைரியமாக எதிர்கொண்டு இருக்கலாம். அது மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதுக்காக தான் இந்த பாராயணம் பண்ணுறது. நமக்காக மட்டும் ஊர் உலக மக்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கும் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பிரார்த்தனையாக, கூட்டு பிரார்த்தனையாக தான் இந்த பாராயணம் என்பது நடைபெறுவது. நானாலும் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனால் என் கஷ்டம் தீரும், எந்த சித்தர்கிட்ட போய் வழிபாடு செஞ்சால் என் கஷ்டம் தீரும் அப்படி இப்படின்னாலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு வழிமுறை அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயந்தான் சித்தர்கள் நமக்கு உணர்த்துவது. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் என்னென்ன உதவிகள் செஞ்சாங்களோ அந்த உதவிகளை பதிலுக்கு நீங்கள் அப்படியே திருப்பி செஞ்சு அந்த கர்மாவிலேருந்து விடுபடணும். இது நிறைய பேருக்கு புரியுறதில்லை. நான் உதவினா பணம் கொடுத்து யாராச்சும் உதவி செஞ்சிருந்தால் அந்த உதவி தான் உதவின்னு கணக்கு, அதுதான் உதவின்னு நினச்சிக்கிறாங்க. மற்றதெல்லாம் உதவியாகவே தெரியல. காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் நாளத்தின் மான இந்த உலகத்தை விட பெருசு எதுனா உங்களுக்கு யாரோ ஒருத்தன் அந்த உரிய காலத்தில் செஞ்ச உதவி. நீங்கள் தெருவில் நடந்து வேகமாக அவசரமாக எங்கேயோ போய் நிற்க, உங்கள்கிட்ட வாகன வசதி இல்லை அப்படின்ற சூழ்நிலையில் நீங்கள் கஷ்டப்பட்டு போகும்போது யாரோ ஒருத்தர் அவங்க வாகனத்தில் கூட்டிகிட்டு போகலாம். அதே நேரத்தில் அது சில சமயம் மிக அவசியமான உதவியாக இருக்கலாம். சும்மா போகிற போக்கில் வாங்க என் வண்டியில் கூட்டு போகிறேன்னு ரொம்ப அவசியம் இல்லாத சூழ்நிலையில் செஞ்ச உதவியாக இருக்கலாம். எப்படியும் இருக்கும்.
அதே மாதிரி பணம் கொடுத்து செய்யக்கூடியது சிறப்பான உதவிகள் நமக்கு தேவைப்படும் போது, பணம் தேவைப்படும் போது அடுத்தவங்க வந்து கொடுத்தாங்க. ஆனால் அது மட்டுமே உதவி கிடையாது. உடல் உழைப்பு, தங்களுடைய உடலால் நீங்கள் தூக்க முடியாத ஒரு பொருளை திணறும் போது அப்போ அடுத்தவங்க வந்து உத தங்களுடைய உடல் சக்தியால் தூக்குற போது அது வந்து கால் பெரிய உதவி. அதே மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி செய்த உதவிகளை நாம் பதிலுக்கு அவங்களுக்கு அப்படியே செஞ்சு கொடுக்க முடியுமானா அது எல்லா நேரமும் அது சாத்தியம் இல்லை. அதனால தான் அந்த கர்ம வினைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் என்ன உதவிகள் செஞ்சாங்களோ அந்த உதவிகளை ஒரு பட்டியல் போடணும். ஒரு நோட் புக் எடுங்க, டைரி எடுங்க. அதில் உங்களுக்கு யார் என்னென்ன உதவி செஞ்சாங்கன்றதை எழுதுங்க. தயக்கப்படாமல், வெட்கப்படாமல், கூச்சப்படாமல் எழுதுங்க. எனக்கு யாரும் உதவி செஞ்சலை, நானே கஷ்டப்பட்டு படித்து, நானே வளர்ந்து, நானே வேலை தேடி, நானே சம்பாதிச்சு, நானே நல்லா இருக்கேன், நான் நான் எல்லாருக்கும் உதவி செய்கிறேன், எனக்கு யாரும் உதவி செய்யலைன்னு சில பேர் சொல்கிறாங்க. என்னதான் நீங்கள் தனி தீவில் இருந்தால் கூட யாரோ நாலு மனிதர்கள் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சுருப்பாங்க, செய்வார்கள். அதனால் வந்து அது மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி. மக் நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மையே. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்ன உதவிகளை மற்றவங்க செஞ்சாங்களோ அந்த உதவிகளெல்லாம் பட்டியல் போடுங்க. ஞாபகம் வந்த வரையும் எழுதுங்க. ஞாபகம் வரலைன்னா திரும்ப திரும்ப யோசனை பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுக்கு இப்போ என்ன வயசு? இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசுன்னு இருக்கா? இவ்வளோ காலத்துலேயும் நீங்கள் வாழ்க்கையில் மற்றவங்களுடைய உதவி தேடாமல் வாழ்க்கையை வாழ முடியாது. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. இந்த மந்திரம் சொன்னாலும் சொல்லாட்டினாலும், நீங்கள் சித்தர்கள்ட்ட போய் தங்கியிருந்தாலும் இல்லாவிட்டாலும், கோயில் கோயிலாக சுற்றி வந்தாலும், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் என்ன உதவி செஞ்சாங்களோ அந்த உதவிகளை நீங்கள் கர்ம வினையால் இப்படி நல்ல நிலையில் இருந்து வழிபாடு செய்யும் போது கர்ம வினைகளால் நீங்கள் ஏதாச்சும் வழி பிறக்கும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு உங்கள் வயதினுடைய வாழ்க்கை காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செஞ்சவங்க பேரெல்லாம் எழுதி எழுதி பாருங்கள். தயக்கப்படாமல் கூச்சப்படாமல் எழுதுங்க. அது எழுத எழுத உங்களுடைய கர்ம வினைகள்லாம் நீங்கி நிற்கும். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் உச்சந்தலையில் சித்திரலின் மகாசக்தி உண்டாகும். மண்டையோட்டில் சித்திரலின் மகாசக்தி உண்டாகும். நெற்றியில் சித்திரலின் மகாசக்தி உண்டாகும். உங்கள் கண்களில் சித்திரலின் மகாசக்தி உண்டாகும். முதுகில் சித்திரலின் மகாசக்தி உண்டாகும். முதுகெலும்பில் சித்திரலின் மகாசக்தி உண்டாகும். பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகளில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது. உங்கள் கழுத்தில் சித்திரலின் மகாசக்தி உண்டாது. உங்கள் ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மீண்டும் இந்த நல்ல நன்றி கடனை தீர்த்தாதான் எந்த சித்தர்கிட்ட போனாலும் எந்த மந்திரம் சொன்னாலும் வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்க முடியும். இதை புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அது நீங்கள் கடல்லையே வாழ்ந்தாலும் நன்றியை மறக்கிற மக்களுடைய சூழ்நிலை இருக்கிறது. அதனால் நல்லோர் நினைத்த நண்பர்கள்னா அடுத்தது நம்ம நன்றி பாராட்டுவதற்கும் ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டிய வரும்னு நினைக்கிறேன். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் சந்திப்போம். ஏன்னா இப்போ பேட்டரி சார்ஜ் போட மறந்தாச்சு, அதனால் பேட்டரி இப்போவோ அப்போவான்னு இருக்குது. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் பள்ளியறை மணி சத்தம். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைன்றதுனால ஒன்பதரை மணிக்கு நடை சாத்தி இப்போ தான் பள்ளியறை முடியுது. நாளைக்கு வந்து என்ன என்ன செய்வாங்கன்னு தெரியாது. ஆடி கிருத்திகை சாமி புறப்பாடு அது இதுன்னு இருக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த மேகமூட்டமாக இருக்குது.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவி செஞ்சவங்க பேரெல்லாம் எழுதுறது தயங்கினாலும், எனக்கு அப்படியெல்லாம் யாருமே உதவி செய்யலைன்னு சொன்னாலும், இல்லை அதை புரிஞ்சுக்கனாலும், உங்களுக்கு அதில் சோம்பேறித்தனம், உங்கள் உதவி செஞ்சவங்க பேரை எழுதி பட்டியல் போட்டு அந்த நன்றி கடனை நீங்கள் பட்டியல் போட்டு கணக்கு பார்த்து அதுக்கப்புறம் அவங்க செஞ்ச உதவியை மற்றவங்க முன்னாடி சொல்லி நன்றி பாராட்டினால்தான் கர்ம வினைகள் நீங்கும். தமிழில் நன்றி கடன், நன்றி பாராட்டுதல் என்ற ரெண்டே சொல் தான் நம்முடைய கர்ம வினைகளை நீக்குவதற்கு முன்னோர்கள் அருளியிருக்காங்க. நல்லது செஞ்சால் நல்லது, கெட்ட செஞ்சால் கெட்டது, சொர்க்கம் நரகம், பாவம் புண்ணியம், இதுதான் எல்லாருக்கும் தெரியுமே தவிர இந்த நன்றி கடன் அதை பட்டியல் போடணும். அதை மற்றவங்ககிட்ட சொல்லி நன்றி கடனை சொல்லி சொல்லினார் எனக்கு உதவி செஞ்சாங்க, அதை வச்சு நான் இத்தனை பேருக்கு உதவி செஞ்சுருக்கேன், நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன், நீ என்னென்ன, அப்படி தான் எல்லோரும் கேட்குறாங்களே தவிர இவ்வளோ காலமாக மதவாதிகள் நம்ம செஞ்ச முன்வினையினால் நமக்கு துன்பம் வருதுன்றதை சொல்லிட்டு இருந்தாங்க. அது அப்பப்போ பல வகையான கேள்விக்குறிகளாக இருந்தது. ஆனால் மக்கள் தங்களை தாங்களே நொந்து கொள்கிற ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்தியிருக்காங்க முன்னோர்கள். அதுலேருந்து விடுபட்டு சிந்தனைச்சு இனியும் வருங்காலம் முழுக்க சிரிச்சுக்கிட்டே சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா ஒரே வழி ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மையை, எல்லாம் நன்மையை, நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இனி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். மீண்டும் நாளை இரவு எட்டு மணி அளவில் நமக்கு இருநூற்றி ஐம்பது வகை மூ பயன்படுத்தி செய்யப்படும் சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் வைக்கிறான். செஞ்சு வெளியில் ஜூஸ் போடுவான். ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஆ உ ஏ ஆ உ இ தான் சொல்லுவா. ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துகள். ஆ ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. இனியெல்லாம் மூன்றாவது ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ இது வந்து அந்த சைடில் ஆ உ இ ஓ ஏ இம். சாராயம் என்பது அரசாங்கம் கொடுக்குற உதவித்தொகை, பல பிரச்சனைகள் வெளிக்கு வெளியே வராத ஒன்றும் செய்யாத கம்முன்னு இருந்தாங்க. வேறு வழி என்ன பண்ணுவாங்க? ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் நன்மை அர்த்தம். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி வணக்கம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி வணக்கம். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நண்பர்கள்.